Hi guys, welcome to channel. இன்றைக்கி தனியா சோம்போட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சாப்பாடாக பயன்படுத்துகிற தனியாலையும் சோம்புலையும் இருக்கிற fibre, magnesium, vitamin, iron, carotene, calcium இதெல்லாம் இருக்குங்க. ஃபைபர் என்ன பண்ணுதுன்னா நம்மளோட கழிவுகளை மோஷன் மூலிமா வெளியேற்றுது. யாருக்காச்சும் இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா தனியாவையும் சோம்பையும் டெய்லி குடிச்சிட்டு வாங்க. வயசு ஆக ஆக அல்சீமர் அப்படிங்கிற ஒரு மறதி நோய் வரும். அதையுமே இது வந்து தடுக்குது. இது இன்சுலினை அதிகரித்து சுகர் லெவலை கம்மியாக்குதுங்க. இது யூரின் இன்ஃபெக்ஷனையுமே குணப்படுத்துது. அப்புறம் முக்கியமாக தைராய்டுக்குமே இது நல்ல மருந்தாக இருக்குங்க. தைராய்டு இருக்கிறவங்க இம்முங்கிற எழுத்தை 20 தடவை சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாயிரும். சப்ஸ்கிரைப்.